வணக்கம் அன்பர்களே, இந்த சேனலின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு இந்த மே மாதத்துக்குரிய அந்த கிரகங்களினுடைய சுழற்சிக்கேற்ப என்ன மாதிரியான பலன்கள், சாதகம் என்ன, பாதகம் என்ன, என்ன மாதிரியான தெய்வ வழிபாடு இந்த மாதம் உகந்தது என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மேச ராசியினருக்கு இந்த மே மாதம் எப்படி இருக்கும்? உங்களுடைய ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் மூன்றாம் இடம் என்கின்ற முயற்சி ஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். உங்களுடைய ராசியிலேயே குரு பகவான் வந்து அமர்ந்திருக்கார். அதாவது பாக்கியஸ்தானத்தின் அதிபதியான குரு பகவான் உங்க ராசியில இருப்பது சிறப்பு. அதே சமயத்தில் பூர்வ புண்ணியஸ்தானத்தின் அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவானும் இந்த மாதத்தினுடைய பதினைந்தாம் தேதி வரை அமர்ந்திருக்கார். புதன் பகவான் புத்திசாலித்தனமிக்க அந்த புதன் பகவானும் உங்களுடைய ராசியில இருக்கிறதுனால உங்களுடைய எண்ணங்கள், செயல்பாடுகள், சிந்தனைகள் எல்லாமே சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்பு. ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுக்கக்கூடிய ஒரு மாதம். குருமார்களுடைய துணை இருக்கிறது, அரசாங்கத்தினுடைய ஆதரவு இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனால் அதே சமயத்தில் உங்களுடைய ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் நீசமாக, அதாவது இந்த மே மாதம் பத்தாம் தேதி வந்து அமரப்போகிறார். அப்போ உங்க ராசிநாதன் நீசம் ஆனாலே, நீசம் என்றால் தியானத்தில் இருப்பதை போல, அப்போ கொஞ்சம் வலு குறைவாக இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து செயல்படுவது நல்லது. ஏன்னா உங்களுடைய ராசியிலேயே ராகுவும் உட்கார்ந்திருக்கார். சர்ப்ப கிரகம் என்று சொல்லக்கூடிய அந்த பாம்பு கிரகமும் இருக்கிறதுனால நீங்கள் மற்றவர்கள், அதாவது அந்நியர்கள், மூன்றாம் நபர்களை நம்பி எந்த ஒரு விஷயத்துக்கும் இறங்கிடக்கூடாது. கொஞ்சம் யோசித்து செய்யணும் அப்படிங்கிறத மட்டும் ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். இரண்டாம் இடத்தின் அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ஆட்சி பலத்துடன் வலிமையாக உட்கார்ந்திருக்கார். அப்போ இரண்டாம் இடம் என்பது தனத்தை குறிக்கக்கூடிய இடம், பொருளாதாரத்தை சார்ந்த இடம். பண வரவு திருப்தியாக இருக்கும். உங்க பாக்கெட்ல ஏதாவது ஒரு ரூபத்தில் பணம் திருப்தியாக இருக்கக்கூடிய அமைப்பைத்தான் கொடுக்கும். குடும்பத்துக்கு தேவையான பொருள்களை வாங்கி மகிழக்கூடிய அமைப்பு, சந்தோஷமான செய்திகளை கேட்கக்கூடிய அமைப்பு, குடும்ப நபர்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள் அல்லது நீங்கள் ஒரு சுப காரியங்கள் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக உங்களுக்கு அமையும். மூன்றுக்குரியவன் முயற்சி ஸ்தானத்தின் அதிபதி, அதாவது தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடிய அந்த புதன் பகவான் உங்களுடைய ராசியிலே இருக்கார். அதாவது தனக்கு பதினோராம் இடத்தில் இருக்கார். அப்போ எந்த ஒரு செயலையும் துணிந்து செய்யணும் அப்படிங்கிற அந்த தன்மை, தன்னம்பிக்கை, தைரியம் என்பது, வீரியம் என்பது கொஞ்சம் அதிகமாகத்தான் இருக்கும். புத்திசாலித்தனம் அதிகமாக இருக்கும். வியாபார நுணுக்கங்கள் பளிச்சிடக்கூடிய அமைப்பு, எந்த ஒரு டீலாக இருந்தாலும் அதை கணக்கச்சிதமாக பேசி முடிக்கக்கூடிய தன்மை கொண்ட ஒரு மாதம் அப்படின்னு எடுத்துக்கலாம் இந்த மேசராசி அன்பர்களுக்கு. அப்போ நான்காம் இடம் என்பது சுகஸ்தானத்தை குறிக்கக்கூடிய இடம் அல்லவா? அப்போ தாயின் மூலமாக இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் விலகக்கூடிய அமைப்பு, நீங்கள் சொந்த ஊருக்கு செல்லக்கூடிய அமைப்பு, சக அதாவது உங்களுடைய சமூகத்தின் மூலமாக ஒரு மதிப்பு மரியாதை பேணக்கூடிய ஒரு தன்மை, வீடு வண்டி வாகனம் வாங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாகத்தான் இருக்க போகிறது. ஏன்னா சுக்கிர பகவானும் வலுவாக குடும்பஸ்தானத்தில் இருக்கார், முயற்சி ஸ்தானத்தில் வந்து அமருகின்ற காரணத்தால உங்க முயற்சிகள் பலிதமாகக்கூடிய அமைப்பு. அப்போ ஒரு வீட்டை தேடிக்கொண்டு இருக்கோ, ஒரு வீடு வாங்க முடியாமல் இருக்குன்னா இப்போ அந்த வீடு வாங்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் வந்து அதிகமாக உதயமாகும். அப்போ நெடுநாட்களாக ஒரு வீட்டை தேடிக்கொண்டிருந்தவர்கள் சரியான லொகேஷன் அமையக்கூடிய தன்மைகள், இந்த மாதிரி சுகம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு ஒரு பெருகக்கூடிய தன்மையை உருவாக்கும். ஐந்துக்குரியவன் அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் உங்களுடைய ராசியிலேயே இருப்பது சிறப்பு. அதே இந்த மே மாதம் பதினைந்தாம் தேதி என்று உங்களுடைய தனஸ்தானத்தில் வந்து அமர்வதும் உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தும். பூர்வ புண்ணியம் வலுப்பெறப் போகிறது. குரு பார்க்க கோடி நன்மை என்று சொல்வார்கள். அந்த விதத்தில் பார்க்கும் பொழுது குரு பகவான் தனது ஐந்தாம் பார்வையாக, அதாவது உங்களுடைய ஐந்தாம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கிறார் அல்லவா? அப்போ பூர்வீகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா சூரியனும் அங்க உங்களுடைய ராசியிலேயே உட்கார்ந்திருக்கார், குருவோட சேர்ந்திருக்கார். அப்போ நெடு நாட்களாக ஒரு பிரச்சனை இருக்கிறது, பூர்வீகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இரத்த பந்தங்களுக்கு உள்ள பிரச்சனைகள் எல்லாமே பேச்சு வார்த்தையின் மூலமாக சொல்யூஷன் கிடைக்கக்கூடிய தன்மையை உருவாக்கும். அந்த குழந்தைக்கு காரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் குழந்தை ஸ்தானத்தை பார்ப்பது சிறப்பு. அப்போ யாருக்கெல்லாம் குழந்தை பிறப்புல தடைப்பட்டு கொண்டிருந்ததோ அல்லது ஏதாவது ஒரு தொந்தரவு ரூபத்தில் பிரச்சனை ஏற்படுறது, குழந்தை பிறப்புல தடைப்பட்டு கொண்டிருந்ததோ, இப்போ அது உங்களுக்கு சாத்தியமாகக்கூடிய சூழ்நிலையை சந்தர்ப்பங்களை உருவாக்கக்கூடிய தன்மை. அப்போ குழந்தைகளால் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தது, குழந்தையிட்டு பிரிந்திருந்தீர்கள், சண்டையிட்டு கொண்டிருந்தீர்கள் எல்லாம் அது ஒன்று சேரக்கூடிய தன்மைகளை உருவாக்கக்கூடிய ஒரு மாதம். குழந்தைகளுடைய நலன்கள் திருப்திகரமாக இருக்கக்கூடிய அமைப்பு, குழந்தைகளுடைய படிப்பு சார்ந்த விஷயங்களும் திருப்திகரமாக இருக்கும். அதாவது ஒரு நல்ல படிப்பு படிக்கணும், ஒரு நல்ல இன்ஜினியர் ஆகணும், ஒரு டாக்டர் ஆகணும், வக்கீல் ஆகணும், எதை படிக்கணும்னு ஆசைப்பட்டு கொண்டிருக்கிறீர்களோ அந்த ஆசைகள் நிறைவேற்றக்கூடிய அந்த தன்மையை உருவாக்கக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை நிச்சயமாக உருவாக்கும். மனதில் தைரியமும் தெம்பை உருவாக்கும். சாதிக்கணுங்கிற மனப்பான்மை நிச்சயமாக உருவாக்கும்.
ஆறுக்குரியவன், அதாவது கடன், நோய், எதிர்ப்பு, பகை என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் உங்களுடைய ராசியிலேயே உட்கார்ந்து இருக்கிறனால கடனை அடைப்பதற்கு, அதாவது எந்த இது இருந்தாலும் ஃபர்ஸ்ட் கடனை அடைச்சிடலாம். அதாவது ஏதாவது ஒரு ரூபத்தில் கடனை அடைப்பதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகளை நிச்சயமாக உங்களுக்கு உருவாக்கும். அல்லது ஒரு தொழிலை பெருக்குவதற்கும் அல்லது அடுத்த நிலை பரிணாமத்துக்கு கொண்டு செல்வதற்கும் கடன் கிடைக்குமானால் நிச்சயமாக கடன் கிடைக்கக்கூடிய தன்மைகளை உருவாக்கும். அப்போ எதிர்ப்புகள் பகைகள் இருக்குமானா நிச்சயமாக இருக்கும். ஆனால் அந்த எதிர்ப்புகளை சமாளிக்கக்கூடிய அந்த ஆற்றலும் அந்த புத்திசாலித்தனமும் உங்களுக்கு சிறப்பாக இந்த மாதம் இருக்க போதுன்னு சொல்லணும். ஏழாம் இடத்தில் கேது பகவான் உட்கார்ந்திருக்கார். அப்போ ஏழாம் இடத்தில் கேது ஒரு சர்ப்ப கிரகம் இருக்கிறது. யாருக்கெல்லாம் இதுவரைக்கு திருமணம் தடைகள் ஏற்படுத்தி கொண்டிருந்தது, திருமணம் வர்ற மாதிரி இருந்தது, ஆனால் ஏதாவது ஒரு ரூபத்தில் தடைபட்டு கொண்டிருந்தது, எனக்கு வயதாகி கொண்டே இருக்கிறது, சரியான ஒரு அமைப்பு கிடைக்கல என்றிருக்கின்ற மேசராசி என்பர்களுக்கு அந்த குரு, அந்த கடவுளினுடைய அனுகிரகத்தால இதுவரைக்கும் நீங்கள் பயன்பட்ட அல்லது நீங்கள் ஏற்படுத்திய அந்த வேண்டுதல்களால நிச்சயமாக திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நடக்கக்கூடிய அமைப்பை உருவாக்கும். என குரு பகவான் தனது ஏழாம் பார்வையாக அந்த ஏழாம் இடமான திருமணஸ்தானத்தையே பார்க்கிறார். அப்போ நிச்சயமாக திருமணத்தில் இருந்து வந்த தடைப்பட்ட விஷயங்கள், குழப்பங்கள் எல்லாம் விலகக்கூடிய தன்மை. அப்போ உங்களுடைய குடும்பத்தில் சுப காரியங்கள் நடக்கக்கூடிய அமைப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாக உருவாக்கும். எட்டாம் இடம் என்பது வலி, வேதனை, துக்கம், துயரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இடம் என்றாலும் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடமும் அந்த எட்டு. அப்போ அந்த எட்டுக்குரியவன் என்ன ஆகிறார் அப்படின்னா நீசமாகிறார். எப்போ ஆகிறாரு? இந்த வரக்கூடிய மே மாதம் பத்தாம் தேதி நீசமாகிறார். அப்போ இதுவரைக்கும் உங்களுக்கு பிரச்சனைகள் இருந்தது, வலி வேதனைகள் இருந்ததுன்னா அதெல்லாமே மறையக்கூடிய தன்மைகள். ஒரு வம்பு வழக்குகள் இருந்தது, பிரச்சனைக்குரியதாக இருந்ததுன்னா அது சொல்யூஷன், முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய தன்மைகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாக உருவாக்கும். ஒன்பதுக்குரிய பாக்யாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசியிலேயே அமர்ந்து அந்த குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக அந்த ஒன்பதாம் இடத்தையே பார்ப்பது கூடுதல் நன்மையை தரும். தகப்பின் மூலமாக நன்மைகளை உருவாக்கும். வெளிநாட்டு சார்ந்த விஷயங்கள் அனைத்தும் அனுகூலமான சூழ்நிலையை உருவாக்கும். வெளிநாட்டினுடைய ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட தொழில் மூலமாக இருப்பவர்களுக்கு ஒரு நல்ல அனுகூல மேன்மையை உருவாக்கும். அயல் நாடுகள் சம்பந்தப்பட்ட அல்லது அயல் நாட்டில் வேலை புரிபவர்களுக்கு ஒரு உற்சாகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக ஒரு வெளிநாட்டில் வேலை செய்து கொண்டிருக்கிற ஒரு ப்ரமோஷனுக்காக காத்து கொண்டிருப்பவர்கள் அல்லது வெளிநாட்டில் போய் படிக்கணும்னு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற இந்த மேசராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம்.
ரிசர்ச் சம்பந்தப்பட்ட, அதாவது கண்டுபிடிப்பு சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கும் வளர்ச்சியை கொடுக்கும். அறநிலையத்துறை சார்ந்த விஷயத்தில் சொல்லிக் கொடுத்தல், போதனைகள் செய்தல், வங்கியில் பணியாற்றுபவர்களுக்கும் ஒரு நல்ல வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம். பத்துக்குரியவன் சனி பகவான் பதினோராம் இடம் என்கின்ற லாபஸ்தானத்தில் ஆட்சி பலத்துடன் வலிமையா இருக்கார். அப்போ தொழில் ஸ்தானாதிபதி வலிமையா இருக்கிறனால நிச்சயமா வேலை உண்டு. யாருக்கெல்லாம் வேலை, ஒரு நல்ல வேலை இல்லை, ஒரு வேலையில செட்டில் ஆகாம ஏதோ ஒரு வேலையில் இருந்து கொண்டிருக்கிறேன்னா வேலையில் செட்டில் ஆகக்கூடிய அமைப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கும். இதுவரைக்கும் ஒரு ப்ரமோஷன் எனக்கு வரணும், ஆனால் வராமல் தள்ளி கொண்டு இருக்கேன்னா திடீரென்று ப்ரமோஷன் வரக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உருவாக்கும். அரசாங்கத்தின் மூலமாக, அதாவது ஏதாவது ஒரு ரூபத்தில் அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல செய்திகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு, அரசாங்க எக்ஸாம் எழுதி அவங்களுக்கு பாஸ் பண்ணக்கூடிய அமைப்புகளை உருவாக்கும். அதே சமயத்தில் ஸ்டேட் கவர்மெண்ட், சென்ட்ரல் கவர்மெண்ட் சார்ந்த விஷயத்தில் இருப்பவர்களுக்கும் புதிய அனுகூல வாய்ப்புகளை நிச்சயமாக கொடுக்கும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா சனி பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கார் அல்லவா, நல்ல உழைப்பு, அதாவது நேர்மையாக, சனி என்பதே நேர்மைக்கு தன்மை அல்லவா, அப்போ நேர்மையாக நீங்கள் உழைத்தால் ஒரு நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு ஏற்படுத்தும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா வேலை இல்லாதவர்களுக்கு, அதாவது ஒரு வேலை மாறலாமா, இப்போ நான் இருந்துட்டு இருக்கிற ஒரு வேலை மாறணும் எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு மாறக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் பிரகாசமாக இருக்கிறது. அதே சமயத்தில் வேலை சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்கள், ஏதாவது இதுவரைக்கும் தொந்தரவு இருந்தது, சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் இருந்தது, மேலதிகாரிகள் உங்களை கண்டு கொள்ளவில்லை, அதாவது தான் நல்ல உழைச்ச அந்த உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கல, அதுக்குண்டான ஒரு அங்கீகாரம் கிடைக்கல, எனக்குண்டான ஒரு புகழ் கிடைக்கல என்று இருக்கவர்களுக்கு ஒரு அனுகூலத்தை தரக்கூடிய ஒரு மாதம். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு ஏற்றம் கிடைக்கக்கூடிய, புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய தன்மையை உருவாக்கும். நீங்கள் எந்த தொழிலில் இருந்தாலும், அதுவும் பர்டிகுலராக புத்திசாலித்தனமாக வைத்து செய்யக்கூடிய இந்த தரகு, கமிஷன், மார்க்கெட்டிங், சிறு வியாபாரம், பெரு வியாபாரம், என்ன விதத்தில் இருந்தாலும் இந்த மாதம் கணிசமான லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகளையும் சந்தர்ப்பங்களை உருவாக்கும். சுப காரியங்கள் செய்யக்கூடிய அமைப்பு, குழந்தைகளால நல்ல மேம்பாடு கிடைக்கக்கூடிய அமைப்புகள். ஆக மொத்தம் பார்க்கும் பொழுது இந்த மேசராசி அன்பர்களுக்கு புதிய உத்வேகத்துடன் நுணுக்கமாக செயல்படக்கூடிய ஒரு மாதம். அதே சமயத்தில் கேது பகவான் ஏழாம் இடமான திருமணஸ்தானத்தில் இருக்கிறதுனால கணவன் மனைவி சார்ந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்லணும். கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும், ஏன்னா கேது சர்ப்ப கிரகம் அங்கு இருக்கின்றதல்லவா, அப்போ நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்குள்ள பிரச்சனை வருதோ இல்லையோ மற்றவர்களால பிரச்சனை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஸோ அந்த சந்தர்ப்பங்களை உருவாக்க வேண்டாம். ஒருவருக்கொருவர் அந்யோன்யம் வளர்த்து கொள்வது சிறப்பை மேம்பாட்டை ஏற்படுத்தி கொடுக்கும். இப்போ நான் சொன்னது எல்லாமே கோச்சார ரீதியான இந்த மே மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள் தான். இன்னும் நிறைய பேருக்கு சந்தேகம் வருகிறது, அதாவது ராசியை வைத்து பலனை பார்ப்பதா லக்னத்தை வைத்து பார்ப்பதா என்று. ராசி என்பது சந்திரன் மூலமாக, அதாவது உங்களுடைய மனம் மூலமாக அறியப்படக்கூடிய ஒரு பலன்கள் தான். ஆனால் இந்த லக்னம் என்பது சூரியனை வைத்து, அதாவது உயிர் ஆத்மார்த்தமாக விதியின் மூலமாக நிர்ணயிக்கக்கூடிய பலன்கள். அப்போ அந்த ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி பார்க்கும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு புரிதல் கிடைக்கும். தொடர்ந்து இரண்டு மூன்று மாதங்கள் கண்டினியூஸாக பார்க்கும் பொழுது நிச்சயமாக உங்களுடைய பலன்களை இறுதியாக, அதாவது ஈஸியாக உங்களுக்கு அறிந்து கொள்ள முடியும். இந்த ராசி லக்னத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருவரும், அதாவது நிறைய பேர் இருப்பாங்க, ஒவ்வொருவருக்கும் டிஃப்ரெண்ட்டான பலன்கள். ஏன்னா ஒவ்வொருவருடைய கிரக அமைப்புகளும் வேறுபடும், அதற்கு தகுந்த மாதிரி தசா புத்திகளும் மாறுபடக்கூடிய அமைப்பு தான். ஒரு துல்லியமான பலன் வேண்டுமென்றால் உங்களுடைய சுய ஜாதகத்தில், அதாவது சொந்த ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கிறது, என்ன மாதிரியான ஆதிபத்தியம் பெற்றிருக்கிறது, எந்த டிகிரியில் இருக்கார், நடப்பு திசை புத்தி அந்தரம் சூட்சமம் இவைகளை பார்த்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் இந்த வருடம் நம்ம ஒரு சொந்த தொழிலை செய்வதற்கான ஒரு விதி கொடுப்பினை நம்மளுடைய ஜாதகத்தில் இருக்கிறதா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம், எப்போ நமக்கு திருமணம் நடக்கும், எப்போ நமக்கு குழந்தை பாக்கியம் பிறக்கும், அதே சமயத்தில் நமக்குடைய தொழில் ரீதியாக எப்போ நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், ஸோ இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், அதாவது உங்களுடைய சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நண்பருக்கு, அதாவது டிஸ்பிளேல தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் செய்யுங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கின்ற பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும்.